அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்கண்ணா.
அக்கா நம்ம கடை பேருங்கக்கா?
ஸ்ரீ ஐயப்பா டெக்ஸுங்கண்ணா.
ஓகேங்கக்கா. நம்ம கடை எங்கேங்கக்கா அமைஞ்சிருக்கு?
ஆனா Erode பிஎஸ் பார்க்குங்கண்ணா. அதுல காமராஜர் வீதியில கோகுல் லாட்ஜுக்கு ஆப்போசிட்ல நம்ம கடை அமைஞ்சிருக்குங்கண்ணா.
சரி ஓகேக்கா. நம்ம கடையில பாத்தீங்கன்னா இப்போ என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குங்கக்கா?
நம்ம எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்கண்ணா வந்திருக்கு.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
நம்மளது எல்லாமே கிட்ஸ் ரெடிமேட்ஸ் தாங்கண்ணா பண்ணிட்டு இருக்கோங்க.
சூப்பர் சார். சொல்லுங்கக்கா ஒவ்வொன்றா.
ஃபர்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய் தாங்கண்ணா.
என்னங்கக்கா இது ஐம்பது ரூபாயா?
ஆமாங்கண்ணா, வெறும் ஐம்பது ரூபாய் தாங்கண்ணா.
வாவ், சொன்னா நம்பவே மாட்டீங்க, செம்மையா இருக்கு. சரிங்கக்கா, அடுத்ததுங்கக்கா?
அடுத்தது பாத்தீங்கன்னா இது அறுபது ரூபாய் தாங்கண்ணா.
ஓகே, அறுபது ரூபாங்க.
வெறும் அறுபது தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா, அடுத்ததுங்கக்கா?
அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல மல்டி கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகே.
வெறும் அறுபது அறுபது ரூபா தாங்கண்ணா.
ஓ சூப்பர், சொன்னா நம்பவே மாட்டீங்க, அறுபது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா மல்டி கலர்ஸ்ல இருக்குங்கண்ணா. ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் இப்படி வருங்கண்ணா.
ஓகே ஓகே, ஆறு கலர் வருங்களா?
ஆமாங்கண்ணா, ஆறு கலர்ஸ் வருங்கண்ணா. நல்லா பாருங்க.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா. அடுத்ததுங்கக்கா?
அடுத்தது பாத்தீங்கன்னா இது த்ரீ டி பிரிண்ட் கவுனுங்கண்ணா. வெறும் எழுபது ரூபா தாங்கண்ணா.
த்ரீ டியே பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா, வெறும் எழுபது தாங்கண்ணா நம்ம கடையில பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
அடுத்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸோட பெடல் ஷூட் கவுனுங்கண்ணா.
ஓகே, இது எவ்வளோக்கா?
வெறும் எண்பத்தஞ்சுங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அடுத்ததுங்க?
இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குங்கண்ணா. ஒரு கட்டுக்கு ஆறு கலர் வருங்க. நீங்க இதை வந்து ஒரு கட்டா எடுத்துட்டீங்கன்னா நம்ம இவ்வளவு ரேட்டுக்கு பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே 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 ஓகேங்கக்கா.
அடுத்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்லயே பிளாசோ பேண்ட் வரக்கூடிய ஷர்ட்டுங்கண்ணா.
ஓகே, இது எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வெறும் தொண்ணூறு தாங்கண்ணா.
தொண்ணூறு ரூபாய்க்கா?
ஆமாங்கண்ணா, வெறும் தொண்ணூறு ரூபாய் தான்.
வா, எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. சரி ஓகேங்கக்கா. அடுத்து.